வணக்கம். இறந்து போன ஒருவருக்காக வாரிசு சான்றிதழ் எடுக்கும்போது, அந்த வாரிசுகளில் ஒருவர் மட்டும் இந்த வாரிசு சான்றிதழ் மனு தாக்கல் செய்வதற்கு உடன்படவில்லை என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது குறித்து இந்த வீடியோவில் பார்ப்போம். ஒருவர் இறந்துவிட்டால் அவர் பெயரில் உள்ள சொத்துக்களை வேறு ஒருவருக்கு விற்பதற்கோ அல்லது அந்த வாரிசுகளோ தங்களுக்குள் பாகப்பிரிவினை ஏற்படுத்திக் கொள்வதற்கோ, இறந்தவரின் வங்கியில் உள்ள அவர் வங்கி கணக்கில் உள்ள தொகையை எடுப்பதற்கோ வாரிசு சான்றிதழ் என்பது கட்டாயமான ஒன்று. வாரிசு சான்றிதழ் இருந்தால் மட்டுமே மேற்கண்ட அந்த செயல்களை நம்ம செய்ய முடியும். அப்படி வாரிசு சான்றிதழ் நம்ம வாங்குறதுக்கு வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் அப்ளை செஞ்சு வாங்கணும். அதில் வாரிசுகள் தாரர்கள் அனைவருக்கும் சார்பாக ஒருவர் மனுதாரராக இருந்து இதர வாரிசுதாரர்களோட அனைத்து தகவல்களையும் அவங்களோட ஆதாரோட ஸ்கேன் காப்பி முதற்கொண்டு எல்லாத்தையும் அப்லோட் செஞ்சு நம்ம வந்து மனு தாக்கல் செஞ்சு வாரிசு சான்றிதழ் பெற முடியும். அப்போது அவர் அந்த அந்த இடத்துல வாரிசு சான்றிதழ் அப்ளை செய்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்குள்ள ஏதேனும் ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு, சொத்து பிரச்சனையோ அல்லது பண பிரச்சனையோ அல்லது அந்த மாதிரி ஒரு பாக பிரிவினை பிரச்சனை ஏற்பட்டு யாராவது ஒருத்தர் மட்டும் இந்த வாரிசு சான்றிதழ் வாங்குறதுக்கு உடன்படாமல் அவர் விலகியே நின்னார்னா அவர் இல்லாமல் நம்ம வாரிசு சான்றிதழ் வந்து வாங்க முடியாது. ஒருவர் பெயரை விடுபட்டு நம்ம வாரிசுகளில் விடுபட்டு வாரிசு சான்றிதழ் வாங்குறது வந்து தண்டனைக்குரிய செயல். அந்த மாதிரி ஒருவர் பெயரை விட்டுட்டு நம்ம வாரிசு சான்றிதழ் வாங்கினோம்னா அந்த விடுபட்டவர் வந்து ஆர்டிஓ எனக்கூடிய கோட்டாட்சியர்கிட்ட மனு கொடுத்து கூட நம்ம வாங்கின அந்த வாரிசு சான்றிதழை ரத்து செய்ய வைக்க முடியும். ஸோ அதனால் வந்து எல்லாரோட தகவல்களையும் டேட்டாஸையும் கொடுத்து மட்டும்தான் வாரிசு சான்றிதழ் வாங்க முடியும். முன்னாடி மேனுவலாக வாரிசு சான்றிதழ் வாங்கினா இப்போ எல்லாமே இ-சேவை மையத்தில் இணையதளத்தில் அப்ளை பண்ணுற முறையில் தான் இருக்குது. முன்னாடி சமீபத்தில் இறந்தவங்களுக்கு மட்டும் டேரெக்டாக ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்தாங்க. ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி இறந்தவருக்கு வாரிசு சான்றிதழ் வாங்கினோம்னா அது நீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டு வாரிசு சான்றிதழ் அந்த கோர்ட் ஆர்டரோடு வாங்க அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் போட்டுருவாங்க மனுவை. ஆனால் இப்போ அப்படி இல்லை. எத்தனை வருஷம் ஆனாலுமே முறையாக விசாரணை செஞ்சு இன்னார் தான் இன்னார்கள் இத்தனை பேர் வாரிசுகள் இருக்காருன்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா வாரிசு சான்றிதழ் போட்டு கொடுத்துட்றாங்க. நீதிமன்றத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு ப்ரெஷர் இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் கொடுக்கறதில்ல. அப்படிங்கிற பட்சத்தில் 4 பேர் வாரிசாக இருக்காங்க, ஒருவர் இறந்து போயிட்டாருன்னா அதில் 3 பேர் மட்டும் ஒத்துழைக்கிறாங்க, மீதி ஒருத்தர் மட்டுமே அவரோட ஆதார் டீட்டெயில் எந்த ஒரு டீட்டெயிலுமே கொடுக்காம அந்த மனு செய்கிறதுல அவர் காலதாமதம் படுத்துறாரு, அவர் ஒத்து வர மாட்டேங்கிறாரு அப்படின்னா நாம் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த அந்த யார் ஒத்துழைக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைக்காத அந்த நபருக்கு ஒரு வழக்கறிஞர் அறிவிப்பு அனுப்பணும். இந்த மாதிரி வாரிசு சான்றிதழ் அப்ளை செய்வதற்கு உன்னோட ஒத்துழைப்பு வேணும், உன்னுடைய ஆதார் டீட்டெயில் ஸ்கேன் காப்பி உடனடியாக அனுப்பணும், 15 நாளுக்குள்ளே எங்களுக்கு உடனடியாக நீ கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வழக்கறிஞர் அறிவிப்பு அனுப்பணும். அதை அவர் பெற்றுக்கொண்டதற்கான அக்னாலஜ்மெண்ட் கார்டையும் நம்ம கையில் வச்சுக்கணும், அவர் வாங்கி சைன் பண்ண அக்னாலஜ்மெண்ட் கார்டை. அதுக்கப்புறமா அவர் வந்து நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல, அவரோட டேட்டாஸ் அவரோட ஆதார் டீட்டெயில் எதுவுமே நமக்கு கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நாம் இ-சேவை மையத்தில் அந்த நம்மளோட டீட்டெயில்ஸ் அந்த இதர 3 பேரோட டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு அந்த லீகல் நோட்டீஸையும் அந்த ஏடி கார்டையுமே வந்து அதுலேயே ஸ்கேன் பண்ணி அதுலேயே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அந்த வாரிசு சான்றிதழ் மனுவிலேயே இதையும் அப்லோட் பண்ணலாம். அதே மாதிரி அவரோட பேரையும் வந்து வாரிசுகளை சேர்க்கணும்னு சொல்லி அவரோட பேரையும் கொடுத்துட்டு அவரோட ஆதார் ஸ்கேன் காப்பிக்கு பதிலாக இந்த லீகல் நோட்டீஸையும் ஏடி கார்டையும் ஸ்கேன் பண்ணி அனுப்பி விடலாம். அதை வந்து ஃபஸ்ட்டு அந்த லீகல் அந்த மனுவானது வந்து அந்த சம்மந்தப்பட்ட அந்த வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் சொல்லக்கூடிய விஓவுக்கு வந்து போகும்.
அவர் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே அந்த யாருக்கு நம்ம லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கோமோ அவருக்கு அவர் கால் பண்ணி நேராக வர சொல்லுவார். அப்போ அவரோட டீட்டெயில்ஸ்லாம் அவரே செக் பண்ணிக்குவார். ஓகே அப்படின்னா வந்து லீகல் ஹேர் சர்டிஃபிகேட் எல்லார் பேர் வர மாதிரி அவர் வந்து அடுத்து ஆர்ஐக்கு தாசில்தாருக்கு அவரே ஃபார்வர்ட் பண்ணி விட்டுருவார். அதனால் லீகல் ஹேர் சர்டிஃபிகேட் நம்ம எடுக்க முடியும். சப்போஸ் விஏஓ அவர் வந்து என்கொயரி கூப்பிட்டுமே அவர் வர மறுக்கும் பட்சத்தில் இதில் ஒரு வாரிசுதாரர் ஒத்துழைக்கல, அதனால் இந்த மனுவை தள்ளுபடி செய்யணும்னு சொல்லி தான் அவர் வந்து மேலே ஃபார்வர்ட் பண்ணுவார். அப்போ தாசில்தார் தரப்புலேருந்து ஒரு வாரிசுதாரரோட தகவல் வரவில்லை என்றால் என்பதால் இதை நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் வந்து வழக்கு போட்டு நீங்கள் வாரிசு சான்றிதழ் வந்து பரிகாரம் தேடிக்கொள்ளவும், நீதிமன்றத்தில் வழக்கிட்டு பரிகாரம் தேடிக்கொள்ளவும் என்று சொல்லி நம்ம மனுவை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து சிவில் நீதிமன்றத்தில் அந்த சம்மந்தப்பட்ட தாசில்தாரையும் சம்மந்தப்பட்ட மாவட்ட கலெக்டர் அவர்களையும் எதிர் பிரதிவாதிகளாக சேர்த்து, யார் ஒத்துழைக்கலை அவரையும் வந்து மூன்றாவது பிரதிவாதிகளாக சேர்த்து இந்த வழக்கை தாக்கல் செய்யணும். அதில் நம்ம என்ன ப்ரேயர் கேட்கணும், நாங்கள் 3 பேரும் வாரிசுதாரர்கள், இப்போ எதிர்த்தரப்பில் சேர்த்துருக்க அவரும் வாரிசுதாரர்கள், எங்கள் ஸோ நாங்கள் 4 பேரும் வாரிசுதாரர்கள் என்று டிக்ளேர் செஞ்சு எங்களுக்கு வாரிசு சான்றிதழ் வழங்கும்படி வந்து எதிர் பிரதிவாதிகளான வட்டாட்சியருக்கும் கலெக்டர் அவர்களுக்கும் உத்தரவு செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம சிவில் நீதிமன்றத்தை வழக்கு தாக்கல் செய்யணும். அந்த வழக்கில் வந்து இந்த தீர்ப்பு நமக்கு சாதகமாக வரும் பட்சத்தில் அந்த ஆர்டர் காப்பி, அந்த கோர்ட் ஆர்டர், அந்த உத்தரவு ஜட்ஜ்மெண்ட் காப்பியை வச்சு நம்ம திருப்பி இ-சேவை மையத்தில் நம்ம வாரிசு சான்றிதழ் அப்ளை பண்ணும்போது அந்த எதிர் ஒத்துழைக்காத நபருக்கு பதிலாக அந்த கோர்ட் ஆர்டர் அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னாலே நமக்கு வாரிசு சான்றிதழ் அவரோட பெயரையும் போட்டு உடனடியாக நமக்கு வழங்கிடுவாங்க. நன்றி.